மங்கையுர் கூறமந்தேன் மறை நான்கும் விரித்துகந்தேன் திங்கள் சடை கணிந்தே திகழும் முதுகுன்றமந்தே கொங்கை நல்லாள் பறவை குணம் கொண்டிருந்தாள் முகப்பே அங்கனனே அருளாய் அடியேன் கிட்டலம் கெடவே அங்கனனே அருளாய் அடியேன் கிட்டலம் கெடவே. ஏ அனைவருக்கும் வணக்கம். சுந்தரமூர்த்தி நாயனாரின் துணைவியார் பறவை பறவை நாச்சியார் வந்து அது திருவாரூரில் வர அந்த நிகழ்வுக்கு வரும் அடியார்களுக்கு திரு அமுது இட வேண்டி அவர்களுக்கெல்லாம் தேவையான உபச்சாரம்லாம் செய்வதற்காக பொருள் வேண்டும் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார்கிட்ட கேட்க, அவர் வந்து திருமுதுகுன்றம் இறைவனிடம் வேண்ட அவர் பெற்ற பணத்தை வந்து திருமுதுகுன்றம் இதில் உள்ள குளத்தில் போட்டு கமலாலயத்தில் திருவாரூர் கமலாலயத்தில் வந்து எடுக்கிறாங்க. அந்த நிகழ்வு வந்து நடைபெற்றது. இது வந்து திருமுதுகுன்றத்தில் அவர் பறவை வேண்டினால் அப்படின்னு சொல்லி பாடுற பாடலும், திருவாரூர் கமலாலயத்தில் வந்து அந்த பொண்ணு வேண்டி அவர் பாடுற பாடலும் பார்க்கலாம். அப்புறம் அந்த நிகழ்வோட நிழல் பதிவையும் வந்து நம்ம இந்த பதிவில் அனைவரும் பார்த்தும் கேட்டும். இந்த ரெண்டு பாடலும் வந்து தினம்தோறும் நாம் ஓத நம்ம வீட்டில் இருக்க அந்த ச பொருள்ங்கிறது இந்த உலகத்தில் எல்லாருக்கும் வேணும் இல்லைங்களா? அதனால் பொருள் வேண்டுவோர் இந்த ரெண்டு பதிகமும் பாடும் பொழுது நிச்சயமாக அவங்களுக்கு தேவைக்கேற்ற பணம் கண்டிப்பாக கிடைக்கும். அது வந்து தட்டரா நட்டராகத்தில் அமைந்த பாடல், அது திருமுதுகுன்றத்தில் அமைந்த பாடல். அடுத்து வந்து திருவாரூரில் வந்து தக்கேசியில் அமைந்த பாடல், அதிலிருந்து ஒரு பாடல் பார்க்கலாம். பொன்னும் மெய் பொருளும் தருவானே போகமும் திருவும் புனர்பானே பின்னையன் பிழையை பொறுப்பானே பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையில் என்றறி ஒன்னா எம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைகும் வயல் பழனத்தனே ஆரூரானை மறக்கலுமாமே.
அன்னம் வைகும் வயல் பலனத்தனே ஆரூரானை மறக்கலுமாமே. செத்த போதினில் முன்னின்று நம்மை சிலர்கள் கூடி சிரிப்பதின் முன்னம் வைத்த சிந்தை உண்டே மனமுண்டே மதி உண்டே விதியில் பயன் உண்டே. முத்தன் எங்கள் பிரான் என்று வானோர் தொழ நின்றது மேல் ஏறுடையானை அத்தன் எந்தை பிரான் எம்பிரானை ஆரூரானை மறக்கலுமாமே. அத்தன் எந்தை பிரான் எம்பிரானை ஆரூரானை மறக்கலுமாமே. ஏ திருச்சிற்றம்பலம். அனைவரும் இந்த திருவாரூரில் நேற்று நடைபெற்ற நிகழ்வை வந்து இது இன்று சிறப்பு பதிவாக வருகிறது. அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் சுந்தரமூர்த்தி நாயனாரின் அருளும் இறையின் அருளும் பெறலாம் என்று முறைப்படியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
ஐந்தெழுத்து நாமம் ஓதி ஆதி காலத்தில் எம் திருக்கோடியர் ஏத்தியம் தொடங்கி வைத்த நம்பெருமான் நம்பி ஆரூரர் சுந்தரமூர்த்தி நாயனார் ஆயிரம் ஆயிரம் திருநாமம் கொண்ட ஆதிசிவனின் அருளால் தேவாரம் பாடி பன்னிரண்டாயிரம் பொற்காசு எடுத்து திருவிளையாடல் வறுமைகள் நீங்கி வளமுடன் வாழ்வும் பெற வழிபாடு செய்வோம். சிவாய நம சிவாய நம சிவநாமத்தையே ஜபிப்போம். அருளாலே புகழ் கிடைக்க என்னார் மேனியும் என்று தேவாரம் பாடிய சுந்தரரின் திருப்பாதம் வணங்குவோம்.